தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். புதிய ஏற்பாடு ஊழியர் ஐக்கியம் என்ற அந்த ஐக்கியத்தின் சார்பிலே இயேசு கிறிஸ்துவின் எச்சரிக்கையின் உபதேசம் என்ற அந்த தலைப்பிலே தொடர்ந்து எச்சரிப்பின் செய்தியை இயேசு சொன்னதை நம்ம தியானித்து வர்றோம். இன்றைய தியானமாக மத்தேயு ஏழாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனத்தில் கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்று தம்முடைய சீடர்களாகிய நமக்கு எச்சரிக்கிறார். அவருடைய சீடர்கள் தான் பின்னாடி கிறிஸ்தவங்கன்னு மாறினாங்க. அப்போ சொல்ல பதினொன்று இருபத்தி ஆறில் இயேசுவின் சீசர்களுக்கு முத முத கிறிஸ்தவர்கள் என்று பெயர் வழங்கிட்டுன்னு இருக்கு இல்லையா, அந்த சீசர்கள் தான் பின்னாடி கிறிஸ்தவங்களாக மாற்றப்பட்டாங்க. கிறிஸ்துவை உடையவன் கிறிஸ்தவன், அவரை சேர்ந்தவன் கிறிஸ்தவன், அந்த அர்த்தம். ஆகவே தம்முடைய சீடர்களுக்கு மத்தேயு அஞ்சாம் அதிகாரம் ஆறாம் அதிகாரம் ஏழாம் அதிகாரம் முழுவதும் தம்முடைய சீடர்களுக்கு தான் முத முத மலை பிரசங்கம் பண்ணார். அவர் திரளான ஜனங்களை கண்டபோது மலையில் ஏறினார். அவருடைய சீசர்கள் அவரிடத்தில் வந்தார்கள். அவர்களுக்கு அவர் வாயை திறந்து உபதேசித்து சொன்னது என்னவென்றால்னு மத்தேயு அஞ்சு ஒன்று ரெண்டில் இருக்கு இல்லையா. மற்ற பொதுமக்கள்லாம் கீழே மலை அடிவாரத்தில் தான் நின்னாங்க. அப்படி சீசர்கள் தான் அவர்கிட்ட ஏறி போனாங்க. அவர்களுக்கு தான் அவர் உபதேசித்து சொன்னது என்னவென்றாலும் தான் மத்தேயு அஞ்சு ஆறு ஏழு அதை முழுவதும் சொன் நம்ம நேற்று ஆறாம் அதிகாரத்தில் உள்ள ஒரு எச்சரிப்பை பார்த்தோம். இன்றைய தினத்தில் ஏழாம் அதிகாரத்தில் கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையா இருங்கன்னு சொல்கிறார். இயேசு கிறிஸ்து என்றைக்குமே எச்சரிப்பின் செய்தி, புத்திமதிகள், ஜாக்கிரதையை பற்றி, வஞ்சிக்காமல் ஜனங்க இருக்கிறத பற்றி அதிக அக்கறையோட கவலையோட தம்முடைய பிள்ளைகளுக்கு சீசர்களுக்கு எச்சரிக்கையோடு தான் சொன்னாரே தவிர, இன்றைக்குள்ள ஆளுக மாதிரி எல்லாம் பூசி மொழி மனுஷனை பிரியப்படுத்துகிற மாதிரி பேசி ஏமாற்றி உயிர் பிழைக்கணும்னு சொல்லி வகுத்த பிழப்புக்காக பிழப்பு நடத்துறதுக்காக இயேசு ஊழியத்துக்கு வரல. அப்படி அவசியமும் கிடையாது. அவர் அவர் தேவகுமாரன். அவரை சேர்ந்தவங்க, அவரை நம்பி வந்தவங்க, ஜீவனை வெறுத்து அவருக்கு சீசனாக வந்த அந்த சீசருக்கு தான் இந்த உபதேசங்களை தவிர எல்லாருக்கும் இது பொருந்தாது. அங்கே என்ன சொல்கிறாருன்னா, கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்காருங்க. பழைய ஏற்பாட்டில் நிறைய கள்ள தீர்க்கதரிசிகள் இருந்திருக்கிறாங்க. மற்ற இருபத்தி மூணாம் அதி ரோமர் எரேமியா இருபத்தி மூணாம் அதிகாரம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாம் வசனத்திலிருந்து சொப்பனம் கண்டேன் சொப்பனம் கண்டேன்னு என் நாமத்தினால பொய் தீர்க்கதரிசனம் சொல்கிறாங்க. அவங்க கர்த்தருடைய வாக்கை அல்ல, தங்கள் நாவையே நாவின் சொல்லையே வழங்கி கர்த்தர் அதை உரைத்தார்னு சொல்லுகிற தீர்க்கதரிசிகளுக்கு நான் விரோதின்னு சொல்லியே அதில் போட்டிருக்கு.
அவங்கள நான் அனுப்பலை, அவங்களே அந்த தீர்க்கதரிசிகளை நான் அனுப்பலை, அவங்களே ஓடினாங்கன்னு அதில் இருபத்தொன்னில் இருக்குது. அதில் பதினாறாம் வசனத்தில் பதினேழாம் வசனத்தில் சமாதானம் இல்லாதிருந்தும் சமாதானம் சமாதானம்னு போய் சொல்லி ஜனங்களை ஏமாத்துறாங்கன்னு சொல்லி அங்கே சொல்கிறாரு. இந்த மாதிரி நிறையா இருக்குது. பழைய ஏற்பாட்டில் வந்து சொல்லவா வேணும், நிறையா இருக்குது. அதனால் அந்த தீர்க்கதரிசிகளுக்கு நீங்கள் எச்சரிக்கையாக இருங்க. அவங்க ஆட்டுத்தோலை போர்த்தி கொண்டு உங்களிடத்தில் வருவார்கள், உள்ளத்திலோ பச்சிக்கிற ஓநாயின்னு சொல்கிறாரு. வெளிப்படையாக அவங்களை யாரும் குற்றம் சாட்ட முடியாது. அவங்க அங்கே நீண்ட அங்கே அவங்க பார்வைக்காக ஜெபம் பண்ணுறது, அவங்க வெள்ளையடிக்கப்பட்ட ப கல்லறை மாதிரி வெளிவேஷம் போடுறது, ஒருவனை அவன் மார்க்கத்தில் சேர்க்கும்படி உலகமெல்லாம் சுற்றி வருவது, அவன் க தசமபாகம் சீரகம் முதற்கொண்டு தசமபாகத்தை கொடுக்கணும்னு பேசி நீதி நியாயத்தை விடுவது, குருடரான வழிகாட்டிகளாக, மதிகேடராக, விரியம்பாம்பு குட்டிகளாக மத்தேயு இருபத்தி மூணாம் அதிகாரத்தில் இவைகள்லாம் குற்றச்சாட்டாக ஏன் சொல்கிறார். அவங்களுக்கு ஐயோ ஐயோ ஐயோன்னு குற்றச்சாட்டு சொல்கிறார். அந்த மாதிரி பழைய ஏற்பாட்டுக்காரர்களுக்கு அல்லது எனக்கு அடுத்து வரப்போகிற என் பேரை சொல்லி ஏமாத்துகிற தீர்க்கதரிசின்னு சொல்லுகிற மக்களுக்கும் நீங்கள் எச்சரிக்கையாக இருங்க. ஆட்டுத்தோலை போர்த்திக்கிட்டு வருவாங்க, உள்ளத்திலே பச்சிக்கிற ஓனாயின்னு இருக்கு. பச்சிக்கிற ஓனாயின்னா உன் பணத்தை பச்சிப்பான். அவன் நோக்கம் வந்து பணம் தான். இப்போ ஒரு அரசியல்வாதியை எடுத்துக்கிட்டால் ஒன்றரை மணி நேரம் பே பேசிட்டு கடைசியில் இந்த இந்த சின்னத்துக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்கிறான் இல்லையா? அவன் நோக்கம் வந்து அந்த சின்னத்தில் மக்கள் ஓட்டு போடுறதுக்கு இத்தனை நேரம் சொல்கிறான் ஐயா. டிவியில் விளம்பரங்கள் இருக்குது. ச கரெக்டாக கடைசியில் அந்த விளம்பரத்துடைய முடிவு அவன் என்ன பொருள் வாங்கணுமோ அதை காட்டுவான், அதைத்தான் சொல்லுவான். ஒரு குறிக்கோள் இருக்கு இல்லையா? அதுபோல் இன்றைய போதகர்கள் வந்து விடிய விடிய உபதேசம் பண்ணி எல்லாம் சத்தியம் சொல்லி எல்லாம் ஏகப்பட்ட அளவில் சொல்லி கடைசியில் அவன் ஒரு திட்டம் வச்சுருப்பான். அந்த திட்டத்தில் நீங்கள் எல்லாம் சேரணும். மெயின் வந்து பணம் தான். பொருளாசை உடையவர்களாய் தந்திரமாய் உங்கள் ஆத்துமாக்களை வஞ்சிக்கலாம் இருப்பாங்கன்னு ரெண்டு பேர் மூணாம் அதிகாரத்தில் போட்டிருக்கு இல்லையா? இந்த மாதிரி கல்லை ஊழியக்காரங்க நிறையா இருப்பாங்க. ரெண்டு பேர் ரெண்டாம் அதிகாரத்தில் போட்டிருக்கு. ஜனங்க ஏமாற்றுவாங்க. அநேக கள்ளத்தீர்க்கதரிசிகளை எழும்புவாங்க. பொருளாசை உடையவர்களாக தந்திரமாக அவங்க ஆத்துமாக்களை பிடிப்பாங்க. அன்னைக்கே அப்போஸ்தலர்கள் காலத்திலேயே வந்துருச்சு. இதைத்தான் இயேசு சொன்னார், முன்னா இந்த மாதிரி வரும், நீங்கள் எச்சரிக்கையாக இருங்க. அவங்களை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறதுனா கனிகளினாலே அறிவீர்கள்னு சொல்கிறார். இந்த இருபதாம் வசனத்தில் மத்தேயு ஏழு இருபதில் அவர்கள் கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள்னு சொல்கிறார். கனிகள்னா கிரியைகள். அவன் ட்ரெஸ்ஸு, அவன் மண்டை முடி, அவன் சிகை அலங்காரம், அவன் ஒட்டு முடி, அவனுடைய ஆடம்பர வாழ்க்கை, அவன் உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்கிற விதம், அவன் வாயை திறந்தால் வசனத்தை சொல்லாமல் இயேசு சொன்னதை சொல்லாமல், அவனா இயேசு வந்து சொன்னார் வச்சார்னு இதில் உள்ள இயேசுவை சொல்லாமல் அவனா நேரடியாக பார்த்த இயேசுவையும் கனாவில் கண்ட இயேசுவையும் சொல்லிக்கிட்டு மக்களை ஏமாற்றுவான். பாமர மக்கள் வஞ்சிக்கப்படுவாங்க, தற்கூரிகள் வஞ்சிக்கப்படுவாங்க, ஏமாற்றமாக சின்ன பிள்ளைகளை போல் இருக்கிறவங்க ஏமாற்றுவாங்க, கபடு இல்லாதவங்களை வஞ்சிப்பாங்க. அப்படிப்பட்டவங்க நம்ம கர்த்தராகிய இயேசுவுக்கு ஊழியம் செய்யாமல் தங்கள் வயிற்றுக்கே ஊழியம் செய்து கபடற்றவர்களை வஞ்சிக்கிறவங்களாக இருக்காங்கன்னு சொல்லி ரோமர் பதினாறில் பதினெட்டில் போட்டிருக்கு. கபடற்றவங்களை வஞ்சிக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்க வகுத்துக்கு தான் ஊழியம் செய்கிறான். அவங்க தேவன் வயிறு, அவங்க முடிவு அழிவு, அவங்க பூமிக்கு அடுத்தவைகளை சிந்திக்கிறாங்கன்னு பிலிப்பியர் மூணாம் அதிகாரம் பத்தொம்போதில் போட்டிருக்கு. அவங்க அநேகர் வழி விலகி போனவங்க. அதில் அதை பதினெட்டில் போகும்போது அவன் சிலுவைக்கு பகைஞன். இயேசுவை பற்றி சொல்லுவான், சிலுவையை சொல்ல மாட்டான். பாடு, மரணங்கள், தியாகங்கள் அதெல்லாம் அவங்களுக்கு சொல்ல மாட்டான். அதெல்லாம் தெரியாது. கோட்டு மேலே கோட்டு, கோட்டு மேலே கோட்டு, டை மேலே கட்டி, அட்டேங்கப்பா தங்கப்பல்லாம் வந்துருச்சான் அப்படியே அவன் மனைவிக்கு. அவன் சொல்கிறான், தங்கப்பல்லாம் வந்துருச்சு. ஏழைகளை குறித்து, எளியவங்களை குறித்து, ஒருவேளை சாப்பாடு கூட இல்லாத ஜனங்களை குறித்து அவனுக்கு கவலை இல்லை. எல்லா கொத்து நடனம், எல்லா டெக்கா டான்ஸு, அவன் ஆடம்பரங்கள், அவன் கோட்டு டை, அவன் மினுக்கு. நிச்சயமாக பரலோகத்துக்கு அவங்க போகவே முடியாது. இந்த உலகத்தோட ஐஸ்வர்யவான்களே உங்களுக்கு ஐயோன்னு சொன்னார்ல, அந்த ஐயோ கெதி தான் அவனுக்கு ஏற்படும். பரலோகத்துக்கு போவது ஐஸ்வர்யவான்களை அரிதுன்னு சொல்லிட்டார். அரிதுன்னா மனம் திரும்பி வந்தால் ப ஏற்றுக்கொள்ளப்படும். அவன் இந்த பூமியிலே அறிக்கை பண்ணணும். அவன் செஞ்ச பாவங்கள், குற்றங்கள், ஜனங்களை ஏமாத்துறதெல்லாம் அவன் சொல்லி ஆகணும். அதனால் இன்றைக்குள்ள மண்ணாங்கட்டிகளையும் கோமாளி ஆளுகளையும் வெங்காயங்களையும் இன்றைக்குள்ள ஆளுகளை யாரையும் பின்பற்றாதீங்க. எவனும் அயோக்கிய நாயாக தான் இருக்கானே தவிர நல்லவன் கிடையாது. அதனால் தயவு செய்து ஆதியில் அப்போஸ்தலருக்கு அடுத்து இயேசு தீர்க்கதரிசிகள் ஊழியத்தைன்னு ஒன்று வச்சார் இல்லையா? ரெண்டாவதாக ஒன்று கொரிந்தியர் பன்னெண்டு இருபத்தெட்டில் இருக்குது. முதலாவது அப்போஸ்தலரையும் பின்பு தீர்க்கதரிசிகளையும், அது இரண்டாவதாக தீர்க்கதரிசிகளையும், மூன்றாவதாக போதக ஊழியங்களையும் ஆரம்பித்தாருன்னு போட்டிருக்கு இல்லையா? ஒன்று ரெண்டு மூணுன்னு இருக்கு இல்லையா? அந்த ஒன்று வந்து அப்போஸ்தல ஊழியம், ரெண்டு தீர்க்கதரிசிகள் போட்டிருக்கு. அப்போ அப்போஸ்தலர்களுக்கு அனுசரித்து தீர்க்கதரிசிங்க இருக்கிறானான்னு முதல் நீங்கள் பார்க்கணும். அவனா ஜோசியம் சொல்கிற மாதிரி குறி சொல்கிற மாதிரி உள்ளது தீர்க்க தரிசனம் கிடையாது. ஒவ்வொரு வருஷமும் சொல்கிறான்ல, இந்த வருஷம் அப்படி இருக்கும், இந்த வருஷம் இப்படி இருக்கும், ஒவ்வொரு மாதமும் இந்த ஆகஸ்ட் மாதம் இப்படி, செப்டம்பர் மாதம் இப்படி, அக்டோபர் ஒன்று அந்த இது இப்படி. எவன்டா உனக்கு சொல்லி கொடுத்தான் இதை? ஏசு சொன்னாரா? சீசர்கள் சொன்னாங்களா? அப்படி எழுதுனாங்களா ஒவ்வொரு மாதமும் ஜோசியம் பாருங்கன்னு? இந்த நாய்கள் முழுவதும் இப்படி சொல்லிக்கிட்டு தெரிஞ்சு மக்களை ஏமாற்றிக்கிட்டு இருப்பாங்க. தயவு செய்து அடையாளம் புரிஞ்சுக்குங்க. இயேசு சொல்லாத, அப்போஸ்தலர்கள் சொல்லாத, அப்போஸ்தலர்கள் எழுதாத எந்த விஷயம் புறக்கணிங்க. தைரியமாக எதிர்த்து நில்லுங்க, பயப்படாதீங்க, தைரியமாக தூக்கி எறிங்க. வசனத்தில் இல்லாதது எது? இயேசு சொல்லாதது எது? யோவான் பதினஞ்சு பதினஞ்சில் என் பிதாவிடத்தில் கேள்விப்பட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டேன்னு சொல்கிறார். எல்லாவற்றையும் சொல்கிறார். அதில் எந்த பாக்கியம் கிடையாது. அதுவே தான் அவருடைய சீசர்கள் சொன்னாங்க. அதுவே தான் ஆவியானவர் நமக்கு உணர்த்திக்கிட்டு இன்ன வரைக்கும் உணர்த்திக்கிட்டு இருக்கார். ஆவியானவர் சுயமாக சொல்லாமல் போட்டிருக்கு. நான் சொன்னவைகளே உங்களுக்கு நினைப்பூட்டுவார். என்னுடைய இதில் எடுத்து என்னை மைமி சொல்லி என்னை மைமைப்படுத்துவார். இப்படித்தான் ஏன் சொன்னார். அதனால் வேதத்தில் இல்லாத அருமையான தமிழ் மொழிபெயர்ப்பில் சொல்லாத, நிருபங்களில் இல்லாத ஒரு எந்த விஷயத்தையும் இன்றைக்கி புதுசாக ஒருத்தன் சொன்னான்னா அவன் கள்ளத்தீர்க்கதரிசியை தவிர வேறொரு சுவிசேஷத்தை அவன் சொல்கிறானே தவிர, கள்ள அப்போஸ்தலனே தவிர, கபடமுள்ள வேலையாட்களே தவிர, கள்ள சகோதரனே தவிர, பிசாசின் ஊழியக்காரனே தவிர வேறு அல்ல என்பதை தயவு செய்து மக்களே, ஊழியர்களே புரிஞ்சுக்குங்க. நீங்கள் நல்லவங்களாக இருந்தால் உண்மையிலே தூங்கினா எந்திரிச்சிருங்க, நடிக்காதீங்க. நடிச்சிங்கன்னா உங்களுக்கு தான் ஆப்பு. கடைசியில் உமது நாமத்தினாலே தீர்க்கதரிசனம் உரைத்தோம் அல்லவா, உமது நாமத்தினாலே அற்புதங்களை செய்தோம் அல்லவா, உமது நாமத்தினாலே பிசாசிகளை விரட்டினோம் அல்லவா. இதில் மத்தேயு ஏழாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டில் இருபத்தி மூணில் கேட்பாங்க. இயேசு அவங்கள பார்த்து ஒரு காலம் உங்களை அறியவில்லை, அக்கிரம செய்காரே என்னை விட்டு அகன்று போங்கன்னு சொல்லிடுவார். அங்கே உங்களை பரிந்து பேச ஆளே இருக்க மாட்டாங்க. இன்றைக்கி தான் பரிந்து பேசுகிறாரு, என்னை கொண்டு போய் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு.
அன்னைக்கு அவர் ஜட்ஜ் ஆயிடுவார். இயேசு வந்து ப்ரொமோஷன் ஆகி ஜட்ஜ் ஆயிடுவார். அவரே ஜட்ஜ் ஆகும்போது பரிந்து பேச உனக்கு எவனும் இருக்க மாட்டான். தேவனுடைய நியாயந்தீர்ப்பு தேவனுடைய வீட்டில் தான் முந்தி தொடங்கும்னு ஒன்று பேதுரு நாலாம் அதிகாரம் பதினேழில் இருக்குது. சுவிசேஷத்தை கீழ்ப்படியாதவங்க முடிவு என்னமோ இருக்கும், ரொம்ப பயங்கரமாக இருக்கும். சுவிசேஷம்னா புதிய ஏற்பாடு, இயேசு சொன்னது தான். இந்த சொன்ன காரியத்தை நீ கீழ்ப்படியாவிட்டா, இதில் நீ கடைப்பிடிக்காட்டினா, இதை கையாளாவிட்டா ஓ முடிவு ரொம்ப டேஞ்சராக இருக்கும் மகனே. பிதாவின் சித்தப்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பான் அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவேன்னு சொல்கிறவன் அதில் பிரவேசிப்பதில் இல்லை என்று மத்தேயு ஏழு இருபத்தொன்னில் இருக்குது. பிதாவின் சித்தம் என்னன்னா இயேசுவுக்கு கீழ்ப்படிவு தான். இதோ என்னுடைய நேசகுமாரன், இவர்கள் பிரியமாக இருக்கேன், இவருக்கு செவி கொடுங்கன்னு சொல்லிதானே மத்தேயு பதினேழாம் அதிகாரத்தில் மோசே இருந்தாலும் எலியா இருந்தாலும் இயேசுவுக்கு தானே செவி கொடுக்க சொன்னார் பிதா. ஆமாம், நாங்கள் இந்த பிதாவின் சித்தத்தை எப்படி செய்கிறதுன்னு யூதர்கள் கேட்கும்போது அவர் அனுப்புகிறவரை நீங்கள் விசுவாசிப்பதே தேவனுடைய சித்தமாக இருக்குன்னு சொன்னார். அவங்க அதை விசுவாசிக்கலை. இவன் எல்லாம் ஒரு தச்ச மகன், இவன் எல்லாம் ஒரு ஆளா, இவன் சொல்கிறதா நம்ம கேட்கறது, மோசேயை விட இவன் பெரிய ஆளா. சொந்தமானதிலே வந்தார், சொந்தமானவர் ஏற்றுக்கொள்ளலைங்கள, தெரியல, புறக்கணிக்கப்பட்டாங்க. தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் நான் சொல்கிறேன், புரியாமல் தெரியாமல் என்னை புறக்கணிச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கை ரொம்ப டேஞ்சராக இருக்கும். அன்னைக்கு கத்தி கதறி புரோஜனம் இல்லை. இன்றைக்கே நீ மனம் திரும்பிட்டா, கள்ள தீர்க்கதரிசியாக இருந்தாலும் சரி, கள்ள ச எந்த எவனாக இருந்தாலும் மனுஷன் தானே, மனம் திரும்பலாம். மனம் திரும்பிட்டால் உனக்கு லாபம், இல்லாவிட்டால் உனக்கு தான் நஷ்டம். ஆகவே உண்மையான ஊழியர்கள் தீர்க்கதரிசிகள் யார் என்றால், ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில், நம்மில் தீர்க்க தரிசனம் வரம் பெற்றவன் விசுவாச பிரமாணத்துக்காக பிரமாணத்துக்கு ஏற்றபடி சொல்ல கடவான் இருக்கு. அவன் இஷ்டத்துக்கு சொல்லுங்கன்ட்டு. இன்னைக்கு நாதாரி அப்படித்தானே சொல்கிறாங்க. விசுவாச பிரமாணம், பழைய ஏற்பாடு நியாய பிரமாணம், புதிய ஏற்பாடு விசுவாச பிரமாணம். பிரமாணம்னா சட்டம். இயேசு விசுவாச சட்டம் வேற, பழைய ஏற்பாடு விசுவாச சட்டம் வேற. எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரம் பழைய ஏற்பாடு விசுவாச சட்டம், பழைய ஏற்பாடு சட்டம், பழைய ஏற்பாடு விசுவாசம். கடைசியில் முப்பத்தி ஒம்பது நாற்பதில் இவர்கள் எல்லாரும் விசுவாசத்தில் நற்சாட்சி பெற்றிருந்தும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமல் போயிட்டாங்கன்னு சொல்லி ஒரே அடியாக அவர்கள் நம்மை விட பூரணர்கள் அல்ல என்று நாற்பதாம் வசனத்தை சொல்லி முடிஞ்சிருச்சு பழைய ஏற்பாடு. புதிய ஏற்பாட்டில் இயேசு விசுவாசத்தை தொடங்குறாரு. எபிரேயர் பன்னெண்டு ஒன்றுலேயே தொடங்குறாரு. மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவை நோக்கி இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்த ஓட்டத்தில் பொறுமையோடு ஓடக்கடுவோம். அந்த விசுவாசத்தை தொடங்குறாரு இயேசு, முடிக்கிறார். பூமியில் தொடங்குறாரு, பரலோகத்தில் முடிக்கிறார். என்ன விசுவாசம்? இயேசுவை தேவகுமாரன் விசுவாசிக்கிற விசுவாசம்தான். இதுக்காக தான் அந்த புஸ்தகங்களே எழுதப்பட்டிருக்கு. யோவான் இருபது முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா யோவான் சுவிசேஷத்தில் இயேசு கிறிஸ்துவை தேவகுமாரன்னு நீங்கள் விசுவாசித்து அவருடைய நாமத்தினாலே நித்திய ஜீவன் பெற்றுக்கொள்ள அடைந்து கொள்ள இவைகள் எழுதப்பட்டிருக்கின்றது. இந்த சுவிசேஷம் எழுதப்பட்ட நோக்கமே இயேசுவை தேவகுமாரன்னு நீங்கள் விசுவாசிக்கணும், அவ்வளோதான். கந்தகை மந்திரி அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரத்தில் நீங்கள் முப்பத்தேழுலேருந்து பார்த்தீங்கன்னா ரதத்தில் போய்கிட்டு இருக்கும்போதே சுவிசேஷம் சொல்லிட்டான் பிலிப்பு. உடனே தண்ணியை பார்த்த உடனே ரதத்தை நிறுத்த சொல்லி இயேசு கிறிஸ்தவ தேவகுமாரன்னு விசுவாசிக்கிறேன்னு சொல்லி ஞானஸ்தானம் பெற்று சந்தோஷமாக போயிட்டான் இருக்கு. கருப்பொருள் அதான். அது பழைய ஏற்பாட்டில் இயேசு வராததுனால தேவகுமாரன்னு அவரை விசுவாசிக்க வாய்ப்பில்லை, முடியாது. அது பொதுவான விசுவாசம். கண்ட விசுவாசமான நம்பப்படும் உறுதியும் காணப்படாதவைகள் நிச்சயம். அதில் முன்னோர்கள் நற்சாட்சி பெற்றாங்க பழைய ஏற்பாட்டுக்காரங்க. அது நம்ம பிதாக்களுக்கு அவங்க கிடையாது, நம்ம ஆளுகளும் கிடையாது. அவங்க யூதர்கள், அவங்க இஸ்ரவேலர்கள், அவங்க வேறு. நம்மெல்லாம் புறஜாதிங்க. நமக்கு தான் இயேசு தொடங்குறாரு. நமக்கு மட்டும் இல்லை, அவங்களையும் உள்ளடக்கி உலக மக்களுக்கு முழுவதும் சகல ஜாதிகளையும் சீசராக்கும் போது அங்கே யூதன் என்றும் இல்லை, கிரேக்கன் என்றும் இல்லை, ஆண் என்றும் இல்லை, பெண் என்றும் இல்லை, நான் சொன்ன உபதேசம் யாவையும் கை கொள்ளும்படி உபதேசம் பண்ணுங்கன்னு சொல்கிறார். அந்த உபதேசம்தான் ஒரு மனுஷனை பரிசுத்தமாக்கும். மத் யோவான் பதினஞ்சு மூணில் இருக்குது. நான் சொன்ன உபதேசத்தினாலே இப்போயே நீங்கள் சுத்தமாக இருக்கீங்கன்னு சொல்கிறார். அந்த உபதேசம்தான் ஒரு மனுஷனை சுத்தப்படுத்தும். அந்த சுத்தமாக்குறதுக்குள்ளே ஜாதி மதம் இதெல்லாம் இருக்காது. இருந்தால் அவன் சுத்தம் இல்லைன்னு அர்த்தம். ஆகவே உபதேசத்தை கொண்டு போவது தான் ஞானமே தவிர, அறிவே தவிர, புத்தியே தவிர, சகல ஜாதிகளையும் ஒழுங்குன்னு ஏன் சொல்லலை. சகல ஜாதிகளையும் சீசராக்குங்க. நீங்கள் ஜாதி ஒழிப்போம், அவன் பெரிய இவன் மாதிரி சிலர் தெரிய அரசியல்வாதி மாதிரி எழும்பியிருக்கான் இல்லையா? ஆ ஜாதியை ஒழிக்க முடியாது. எப்படி ஒழி? ஜாதி வந்து அவன் அவன் தொழிலில் உண்டானது. அவன் தொழிலால் அழைக்கப்பட்டு அதுவே ஜாதியாக மாறிடுச்சு. கடவுள் ஜாதியை படைக்கலை. அவன் தொழிலை எப்படி ஒழிக்க முடியும்? அதனால் சகல தொழிலாளர்களையும் சீசராக்குங்க. அதாவது அந்த தொழிலாளர்கள், அதாவது ஜாதிகள், அவங்க தொழிலை வச்சு ஜாதி வந்தது.
ஒன்றாக்கி சகல ஜாதிகளையும் ஒன்றாக்கும் போது, ஞானஸ்தானம் பெறும்போது, கிறிஸ்துக்குள்ளாக அவங்க ஞானஸ்தானம் பெறும்போது, இயேசுவின் உபதேசத்தை க கடைபிடிக்கும் போது ஒரே இருதயம், ஒரே மனமும், ஒரே புது சிருஷ்டின்னு இருக்குது. பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். உலகந்தானே ஜாதி, உலகந்தானே மதம். உலகத்தில் உள்ளதை போய் நீ நான் ஒழிக்கிறேன் ஒழிக்கிறேன்னா எப்படிடா நீ ஒழிக்க முடியும்? நீ கூட்டம் சேர்ந்துருக்கிறியா, அவெல்லாம் ஜாதி இல்லாமல் நீயும் ஒரு ஜாதியை உருவாக்குறேன்னு தானே அர்த்தம். இன்னும் ஒரு ஜாதியை ஒழிக்க இன்னொரு ஜாதியை நீ உருவாக்குற. அப்போ ரெண்டு ஜாதியை மோத விடுற, பனியனை போட்டு நின்று என் ஜாதியாக பாடுறான்னு உன் ஜாதியை திமிரை காட்டுற. அவன் ஏற்கனவே திமிராக தான் இருக்கான். ஜாதி சண்டை ஏற்படுறதா உன் காரியம். அநேக யுத்தங்கள், பஞ்சங்கள், ஜனத்துக்கு விரோதமாக ஜனம், அப்படி தானே நீ செஞ்சுக்கிட்டு இருக்க. முட்டா பையனே, மனம் திரும்பி உபதேசத்தை கொண்டு போ, சத்தியத்தை கொண்டு போ. அப்போ சொல்ல நாலாம் அதிகாரத்தில் நா முப்பத்தி ஒன்றில் திரளான ஜனங்களுக்கு ஒரே இருதயம் ஒரே மனம் இருந்ததுன்னு இருக்கு. அவங்களுக்குள்ள ஜாதி வேற்றுமை இருந்துச்சா? அன்னைக்கு இருந்துச்சா? இன்றைக்கி எப்படி இருந்தது? அன்னைக்கு ஏன் இல்லை? உபதேசம் இருந்தது. அப்போ சொல்ல ரெண்டு நாற்பத்தி ரெண்டில் அவர்கள் அப்போ சில உபதேசத்துலேயும் அந்நிய ஒன்னியத்துலேயும் அப்பம் பிக்கிறதுலையும் ஜெபம் பண்ணுறதுலையும் உறுதியாக இருந்தாங்க. அவங்க தான் ரட்சிக்கப்பட்டவங்க. அவங்கள தான் கர்த்தர் அனுதினம் சபையில் சேர்த்தாரு. நாற்பத்தேழில் இருக்குது. அந்த சபை சியோன் பரலோகத்தில் இருக்குது. இப்போ அப்போ சொல்ல பன்னிரெண்டு இருபத்தி மூணில் பரலோகத்தில் இருக்குது அந்த சர்வ சங்க சபைன்னு அங்கே இருக்குது. அங்கே தான் இயேசு இருக்கார், அங்கே தான் தேவன் இருக்கார். பூர்ணமாக்கப்பட்ட ஆவிகள், நீதிமான்கள் ஆவிகள் அங்கே தான் இருக்குது. அங்கே ஜாதியை பார்க்க முடியுமா? இல்லை இல்லை. அதுதான் ஜாதி ஒளிஞ்சு அதுதான் பரிசுத்தமாக இருக்குது. அங்கே ஜனங்களை சேரு. அந்த ஜாதி இல்லாத இடத்துல, மதம் இல்லாத இடத்துல, நீதிமான்கள் உள்ள பூர்ணமாக்கப்பட்ட அந்த ஆவிகளிடத்துல நீ முத சேர்ந்துருக்கிறியான்னு சந்தேகம் நீயே. அப்புறம் ஜனங்களை ஒவ்வொன்றா அங்கே சேரு. பூமியில் ஒருத்தன் ஆயிரம் செஞ்சு நீ என்னய்யா, வானமும் பூமியும் அக்கினிக்கு இரையாக வைக்கப்பட்டிருக்கு, இங்கே நீ என்ன சாதிக்க போகிற? அதனால் பூமியில் கட்டப்படுறது பரலோகத்தில் கட்டப்படும்னு சொல்கிறாரு. இந்த கல்லின் மேலே என் சபையை கட்டுவேன், பாதாள வாசம் மேற்கொள்ளாதுன்னு சொல்கிறாரு. அந்த சபை சர்வ சங்க சபை பரலோகத்தில் இருக்குது. அங்கே கட்டு, அங்கே ஜனங்களை விடுதலையாக்கி அங்கே கொண்டு போ. இன்றைக்குள்ள கள்ளத்தீர்க்கதரிசிகளுக்கு விலக்கி, இன்றைக்குள்ள காரியங்களுக்கெல்லாம் விலக்கி இயேசுவின் உபதேசத்துக்கு நீ செவி கொடு. நான் சொன்ன உபதேசமே அவனை கடைசி நாளில் சொன்ன வசனமே நியாயம் இருக்கும்னு சொல்கிறார் யோவான் பன்னெண்டு நாற்பத்தெட்டில். வானமும் பூமி ஒளிந்தாலும் என் வார்த்தைகள் ஒழியாதுன்னு மத்தேயு இருபத்தி நாலு முப்பத்தஞ்சில் சொன்னார். அந்த ஒழியாத அந்த வார்த்தை தான் முக்கியமே தவிர ஒளிஞ்சு போகிற ஜாதி, ஒளிஞ்சு போகிற மதம், ஒளிஞ்சு போகிற காரியங்களை நீ ஒழிக்கணும் அப்படின்னு நீ ஒன்றும் அரசியல்வாதி மாதிரி எத்தனையோ ஆளுங்க இப்போ டாக்டர் திருமாவளவன் ஐயா இருக்கார், அவரை விடவா நீ இப்போ ஜாதியை ஒழிக்க போகிற, இல்லை அம்பேத்கரை விடவா நீ சாதிச்சிட போகிற, ஏ பெரியார் விடவா?
எத்தனை பேருக்கு ஜாதியை ஒழிக்க வந்தாங்க போனாங்க. இன்ன வரைக்கும் ஆணவ கொலை நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்ன வரைக்கும் ஜாதி நீ ஒழிக்க முடியல. நீ மட்டும் எப்படிடா ஒழிக்க முடியும்? உன்னை மாதிரி பெரிய ஆளுகள்லாம் வந்து ஒன்றுமில்லாமல் போயிட்டாங்க. அதனால் தேவனாலே கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. இயேசு உங்களை விடுதலையாக்கினா தான் மெய்யாகவே விடுதலைன்னு சொல்கிறாரு. அந்த விடுதலை சத்தியம்தான். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சத்தியம்தான் உங்களுக்கு முக்கியம். அதுக்கு தான் இயேசு பிறந்திருக்காரு. சாதி ஒழிக்க பிறந்தேன்னா வசனம் இருக்குது. யோவான் பதினெட்டு முப்பத்தாறு முப்பத்தேழில் சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்கத்தான் பிறந்தேன், இதுக்காகத்தான் வந்தேன், சத்தியவான் எவனோ என் சத்தம் கேட்குறான்னு சொல்கிறாரு. அதனால் சாதியை ஒழிக்க மதத்தை ஒழிக்க இயேசு வரல. இந்த மாதிரி நிறைய அநியாயங்கள் இருக்குது உலகத்தில். அதனால் உலகத்தை ரட்சிக்கத்தான் வந்தார் தவிர உலகத்தை வந்து ஆக்கினிக்குள்ளாக வராமல் உலகத்தை ரட்சிக்கத்தான் வந்திருக்காரு. இதிலிருந்து ரட்சிக்கப்பட்டவனுக்குள்ளே ஜாதி இல்லை, மதம் இல்லை, பேதம் இல்லை, சபை பேகப்பாடு கிடையாது. அதில் நீ முத இருக்கிறியான்னு முத உன்னை நீயே நீ யோசனை பண்ணிக்க. அந்த மாதிரி நீ அதில் இருக்கிறீன்னா உன்னை மாதிரி இருக்க ஜனங்க இருக்க ஆசைப்ப ஆசைப்படணும்னு நினச்சா நீ இன்னொருத்தனை கூட்டம் மோதாமல் மாம்சத்தின்படி நம்ம யுத்தம் மாம்சத்தோடு ரத்தத்தோடும் இல்லை இல்லை, அந்தகார லோகாத ஆகா ஆகாயத்தில் உள்ள அசுத்தாவிகள் அப்போது எபேசி நான் ஆறாம் அதிகாரத்தில் இருக்குல்ல, அதுதான் நம்ம யுத்தமே தவிர ரத்தத்தோடு மாம்சத்தோடு ஜாதி ஒழிப்பேடு மணியாக பனினை போட்டுக்கிட்டு நின்று கண்ட ஆள் வீட்டையும் அனுமதி பெறாமல் நிற்க, அவன் உன்னை அடிக்க, நீ அவனை மண்டையை உடைக்க, இது என்ன முட்டாத்தனம்? முட்டாத்தனத்துலேயே மகா கேடு கேடு கட்ட முட்டாத்தனமாக இருக்குது. தயவு செய்து மாற்றிக்கிங்க சகோதரர்களே, ஊழியக்காரங்களே, உங்கள் மேலே உள்ள பாசத்தில் சொல்கிறேன். இயேசுவின் உபதேசத்தை கொண்டு போங்க, சத்தியத்தை கொண்டு போங்க. சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சத்தியத்தை கை கொண்டு வருகிற நீதி உள்ள ஜாதி உள்ளே பிரவேசிப்பதற்கு வாசலை திறவங்கன்னு ஏசாயா இருபத்தி ஆறு ரெண்டில் இருக்குது. ஒன்று பேர் ரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் பரிசுத்த ஜாதின்னு இருக்குது. அதனால் அன்றைக்குள்ள ஆதி அப்போஸ்தலர்களை பின்பற்றுங்க. நான் கிறிஸ்துவை பின்பற்றுவது போல் என்னை பின்பற்றுங்கன்னு ஒன்று கொரிந்தியர் பதினொன்று ஒன்றில் சொல்லிட்டார்ல, அதை பின்பற்றுறதை விட்டுட்டு நீயும் ஒன்று ஆரம்பித்து இது இதை எல்லோரும் பின்பற்றுங்கன்னு ஃபாலோ பண்ணுங்க, மற்றவங்களெல்லாம் ஓவர் டாக் பண்ணணும்னு சொல்லி மாம்சத்தோடு ரத்தத்தோடு மோத விடுறது வன்முறையை தூண்டுவதாக தவிர இது கிறிஸ்தவ அன்போ கிறிஸ்தவ ஊழியமோ இது கிடையாது என்பதை தயவு செய்து புரிஞ்சுக்கிங்க. ஆகவே உங்களுக்கு ஒரு எச்சரிப்பு, கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாக இருங்கன்னு இயேசு சொல்கிறார். இயேசு சொன்னதை கூட்டாமல் குறைக்காமல் சொன்னால் அதுக்கு பேர் தீர்க்கதரிசி. இயேசுவே ஒரு தீர்க்கதரிசி தானே. ஜனங்களுக்குள்ளே ஒரு பெரிய தீர்க்கதரிசி ஏற்படுத்தினார்னு லூக்கா ஏழு ஏழாம் அதிகாரம் பதினாறில் சொன்னாங்க. லூக்கா இருபத்தி நாலு பத்தொம்போதில் ஜனங்களுக்குள்ளே வல்லமையான தீர்க்கதரிசின்னு சொல்லி சீசர்களே இயேசுவை பற்றி சொன்னதாக அங்கே போட்டிருக்கு. இயேசு கிறிஸ்துவை விட ஒரு பெரிய தீர்க்கதரிசி யார் இருக்காங்க? அவர் சொன்ன வார்த்தை தீர்க்க தரிசனம், அதையே சொல்கிறவே தீர்க்கதரிசி அதானே. மற்றபடி சொரிசி ஜோசின்னு சொல்கிற குறி சொல்கிற மாதிரி இன்றைக்கு உள்ள நாதாரிகளை பின்பற்றாதீங்க. தயவுசெய்து இயேசுவை பின்பற்றுங்க. அவர் சொன்ன வசனத்தை கூட்டாமல் குறைக்காமல் சொல்லுங்கள். அதுக்கு பேர் தீர்க்கதரிசி வரம் என்று சொல்லலாம். அதான் தீர்க்கதரிசி வரம் பெற்றவன் இஷ்டத்துக்கு சொல்லாதீங்க. ரோமர் பன்னெண்டு ஆறின் படி விசுவாச பிரமாணத்துக்கு ஏற்றதாக சொல்லுங்கள். அந்த பிரமாணம் தான் புதிய ஏற்பாடு. புதிய ஏற்பாட்டில் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில், நிருபங்களில், வெளிப்படுத்தின விசேஷத்தில் உள்ளதை, இயேசு சுவிசேஷங்களில் சொன்னதை அதையே மக்கள் மத்தியில் கூட்டாமல் குறைக்காமல் அப்படியே சொல்லிட்டு போ. நீ ஒரு தீர்க்க தரிசன வரம் பெற்றவன். என்னை வீடியோக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அது உனக்கு விளங்கும். ஆகவே இயேசுவின் எச்சரிப்பை நம்ம எச்சரிப்பாக ஏற்றுக்கொண்டு காது உள்ளவன் கேட்கட்டும், புத்தி உள்ளவன் புரிஞ்சுக்கிறட்டும், ஞானமுள்ள மனம் இதில் விளங்கட்டும், விளங்காதவன் விளங்காதவன் போகட்டும். ஆகவே எங்களுடைய சுவிசேஷம் மறைபொருளாக இருந்தால் அது கெட்டு போகிறவங்களுக்கு தான் மறைபொருளாக இருக்கும்னு ரெண்டு கொரிந்தியரில் நாலில் மூணில் சொல்கிறாங்க. சுவிசேஷத்தின் ஒளி அவர்களுக்கு பிரகாசமாக இராதபடி பிரபஞ்சத்தின் தேவ தேவனானவன் மனதை கூடாக்கிட்டான்னு அதில் நாலில் போட்டிருக்கு. அதனால் நீ குருட்டு தன்மையில் இருக்கிற நீ அதிலிருந்து மயக்கிறது வெளியாகி இந்த சத்தியத்தை ஏற்றுக்க, சத்தியத்தை கைக்கொள்ளு, நட, மற்றவங்களுக்கு போதி. நம்ம எல்லாரும் சகோதரர்களாக இருப்போம். இயேசு நமக்கு எஜமானாக தலைவராக இருப்பார். நமக்கு தலைமை இடம் பரலோகம். அவருடைய கட்டளையை உலகமெல்லாம் சொல்லி ஊழியம் செய்வது தான் நம்ம கடமை. நம்மெல்லாம் வேற்றுமை, பெரியவன், தலைவன், பொருளாளர், செயலாளர் நமக்குள்ளே வேணாம், அரசியல் மாதிரி வேண்டாம். ஆகவே இயேசுவை தலைவராக்கி அவரை பின்பற்றி அவர் உபதேசத்தை மக்கள் மத்தியில் கொண்டு போய் இந்த தேவ சித்தத்தை நிறைவேற்றுவோம். கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாக இருப்போம். ஆட்டுத்தோலை போர்த்திக்கிட்டு வருவான், உள்ளத்திலோ பட்சிக்கிற ஓநாய், கொடிதான ஓநாயின்னு பவுல் சொல்கிறான், இயேசு ஓநாயின்னு சொல்கிறாரு. அதனால் ராஜாவை பார்த்து நரின்னு சொன்ன ஏரோது ராஜாவை அந்த நரிக்கு போய் சொல்லுங்கன்னு சொன்னார். நரிகளும் ஓநாய்களும், கொடிதான ஓநாய்களும், குள்ள நரிகளும், இந்த மாதிரி பன்னிகளும், இந்த மாதிரி நிறைய அசுத்த நாய்களும் நிறையா இருக்கிறதுனால இவைக்கெல்லாம் தப்பி தவ த தப்பி இந்த கள்ள தீர்க்கதரிசிகளுக்கெல்லாம் எச்சரிக்கையாக இருந்து நல்ல தீர்க்கதரிசிகளை, நல்ல அப்போஸ்தலர்களை, நல்ல மேய்ப்பர்களை, நல்ல சத்தியங்களை நிருபங்களிலிருந்து சுவிசேஷங்களிலிருந்து நம்ம பின்பற்றி நடப்போமாக. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நாளைக்கு ஒரு எச்சரிப்பின் செய்தியோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.